என்ன பிள்ளைகள் அதை தான் வாலிப வயசில் இப்போ புரிகிறதா? எதிர்க்கு ஆபிரகாம் மோரியா தேசத்தில் பிள்ளையை கொண்டு போய் பலி, சர்வங்க தகன பலி சொல்லும்படி கர்த்தர் சொல்லுகிறார். கத்தி எடுக்கிறார். பட்டயம் வேத வசனத்தை குறிக்கிறது. வசனத்தினால பிள்ளைகளை தகப்பன் சந்திக்கிறவனா இருக்கணும். ஒரு காலத்தில் பிரம்போடு சந்தித்த காலம் உண்டு. உலக சட்டம் ஒரு புறம் சொல்லும், அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அது அப்படியே மனம் நொந்துரோன்னு. நமக்கு தெரியும் எப்படி எடுத்துன்னு வரணும் நம்ம பிள்ளைங்களேன்னு. வேதம் சொல்லி கொடுக்கறதுனால நான் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன். பெரம்பை கையாலும் பிள்ளையை பகைக்கிறேன். அது ஒரு குறிப்பிட்ட பருவம் தான். 30 வயசில் பிள்ளையை பெரம்பு தூக்கின்னு போனாக்கா அவன் பொண்டாட்டி நாளைக்கு கேஸ் போட்டுருவான் நம்ம மேலே. நடக்குதா இல்லையா? அட்டம்ப்ட் மர்டரில் சொல்ல வர்றது வியாக்கியா, அதாவது வாக்குவாதத்துக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளை தான். பெரம்போடு கையாளுகிற ஒரு பருவம் இருக்கிறது, சத்தியத்தின் மூலம் கையாள பருவம் இருக்கிறது. ஆனால் சத்தியம் உங்களுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கின்னு பாய் ஃப்ரெண்ட் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறப்ப பிள்ளைகள் இப்படி தான் திசை நாலு திசையில் செதறிடும் குடும்பம். இந்த ஒரு பாவம், வேசித்தனத்தின் ஒரு பாவம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய துர்நாற்றத்தை உண்டு பண்ணும், பெரிய தழும்பை உண்டு பண்ணி விட்டுரும். வாழ வயதில் பிள்ளைகள் செத்தும் போயிடுவாங்க சில சமயத்தில். சில திருமணங்கள் கூட வாழ்க்கையில் பிள்ளைகளோட உயிர் வேட்டையாடும். நம்முடைய சபையிலே கூட ஒரு காலத்தில் அந்த பழைய கட்டடத்தில் இருக்கிற பொழுது அருமையான ஒரு விசுவாசி ஆண்டவருக்குள்ளே எங்களை போல தான் வேறு இடத்துலேருந்து வந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வருகிறதும் போகிறதுமா இருப்பார். தேவ சித்தம் கேட்டார் ஒரு விஷயத்தில். அந்த இடத்துல முரண்பாடு வந்துடுச்சு. நான் வேணான்னு சொன்னேன். அந்த கல்யாணத்தை விரும்பி போய் பண்ணி அதுலேருந்து சபைக்கு வர்றதில்லை. அதை போய் ஒவ்வொரு சண்டையில வீட்டில் சொல்லி அந்த அம்மாவும் என்கிட்ட இருந்த கொஞ்சம் கொஞ்சம் பரஸ்பரமும் போயிடுச்சு. அப்போவே அந்த மனுஷன் சொன்ன உன்னை கட்ட வேணான்னு, நான் கட்டினேன், பேயை கட்டாதுன்னு சொன்னான், நான் கேட்கல. சண்டையில் என்ன வரையும் இழுத்து இழுத்து விட்டு அணையா தீபமாக என் பேர் அவங்க வீட்டில் இன்ன வரைக்கும் இருக்கும். ஒரு காலகட்டம் வந்தது, உபத்திரவத்தின் எல்லைக்கு போயிட்டார். அந்த சமயத்தில் என்னை சந்தித்தார். அதன் பிறகு கடைசியில் பார்த்தா சாப்பிட்றது இல்லை, வீட்டில் ஹோட்டலில் தங்கிறது, குடி பழக்கத்துக்குள்ள ஆளாயாச்சு. இதுலேருந்தெல்லாம் மறுபடியும் கழுவி சுத்திகரித்து இதை கொண்டு வந்து மறுபடியும் மந்தைக்குள்ளே சேர்த்தாலும் இது மறுபடியும் போகுது. நடுவில் கேப் ஆயிடுச்சு, ஃபியூ இயர்ஸ். கேட்டுக்கொண்டு சத்தியத்தில் நிலைத்திருக்கல, ஒன்றும் குற்ற மனசாட்சி. கடைசியில் பார்த்தா நான் சவத்தை தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் செத்துட்டார். இதெல்லாம் போகிற வயசே கிடையாது. இந்த நேரம் இருந்தாக்கா என்ன, 45 வயசில் போகிற வயசாது. எல்லாம் முழுவதும் போச்சு. அது ஞானஸ்நானம் நான் கொடுக்கல, சொல்கிறேன். இப்படியாக சில திருமணங்கள் உயிர் வேட்டையாடிடும். விசுவாசிகள் தயவுசெய்து எச்சரிக்கையா இருங்க. விசுவாச மார்க்கத்துக்குள்ளே வந்து அவிசுவாசி பிணைக்கப்படுகிற பொழுது பெரிய பிரச்சனைக்குள்ளே போயிடும் வாழ்க்கை.